சங்கீதம் 23. என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிற தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தின தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் மேய்ப்பராய் இருக்கிற கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் ஆத்துமாவை தேற்றுகிற கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உமது நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிற கர்த்தராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்கச் செய்கிற தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிற தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிற தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். என்னோடு கூட இருக்கிறபடியால் தேவாதி தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. உமது கோலும் என்னை தேற்றுகிறபடினாலே தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. உமது தடி என்னை தேற்றுகிறபடியால் தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. ஆராதனை. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை என்னை தொடர்கிறபடியால் தேவனே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கிருபை என்னை தொடர்கிறபடினால் தேவனே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கிறபடியால் தேவனே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.